அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து கத்யத்மேக் மேரு வக்ராசனம். என்னடா என்னமோ சொல்கிறாங்கிற மாதிரி இருக்கும். சமஸ்கிருதத்தில் இந்த மாதிரி இருக்குது. இது தனித்தனியாக நம்ம அப்படியே வந்து பிரிச்சுக்கலாம். கட் எட் மக் அப்படின்னா ஃபாஸ்ட் அப்படின்னு அர்த்தம். மேருனா நம்மளோட ஸ்பைனு, வக்ராசனானா ட்விஸ்ட் பண்ணுறது. இதுதான் கத்யத்மேக் மேரு வக்ராசனா. இங்கிலீஷில் வந்து டைனமிக் ஸ்பைனல் ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த ஆசனாவோட பயிற்சி ஆசனங்கள் பார்த்துடலாம். பயிற்சி 1, தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வக்ராசனம் வந்து பண்ணிக்கலாம். காலை வந்து வலது காலை வந்து மடிச்சு வச்சுக்கோங்க. வலது கால் மடிச்சு வச்சுக்கிறதுனால வலது கையை வந்து பின்னாடி வச்சிருங்க. நல்லா உங்க முதுகு தண்டு நல்லா நிமித்திட்டு நல்லா இப்படி முறுக்கணும். அதுக்கப்புறம் இடது கையை மடக்கிட்டு இந்த காலை தாண்டி வரணும். இந்த காலை தாண்டி வந்து நல்லா இப்படி தள்ளணும். தள்ளிட்டு உங்களோட இங்கே இந்த பெருவிரலை பிடிங்க. அப்படி இல்லைன்னா இந்த முட்டியை வந்து பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எங்கே வருதோ அப்படி பிடிங்க. அப்படி நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு இப்படி வலது பக்கமாக இப்படி திரும்பிக்கோங்க. இந்த கால் வந்து டோ வந்து பாயிண்ட் பண்ணுங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிக்கலாம். இடது காலை மடித்து வச்சுக்கோங்க. அதனால இடது கையை பின்னோக்கி இப்படி வச்சிடுறோம். வலது கையை மடக்கிட்டு இந்த காலை தாண்டி நல்லா இப்படி தள்ளுறோம். நீங்கள் இப்படி முறுக்கும் போது என்ன ஆகணும்னா உங்கள் பாதி வயிறு வந்து இப்படி வெளியில வரணும். வெளியில வந்தால் தான் அந்த முறுங்கு தன்மை வந்து ஏற்படும். கை இப்படி வச்சு நல்லா இப்படி திரும்பணும். திரும்பிட்டு அதுக்கப்புறம் இந்த கையை இப்படி பிடிச்சிக்கோங்க. வலது காலை வந்து டோ இப்படி பாயிண்ட் பண்ணிக்கோங்க. நல்ல மார்பு பகுதியை விரிச்சிட்டு இடது பக்கமாக திரும்பி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தலையை மட்டும் ஃபஸ்ட்டு திருப்பங்க. அதுக்கப்புறம் கையெல்லாம் எடுத்துருங்க. கையை தளர்த்திக்கோங்க. காலை தளர்த்திக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது பயிற்சி ஆசனம் 2 பண்ணலாம். ஒன்றும் இல்லை, என்னன்னா இந்த ஆசனம் பண்ணும் போது நம்மளோட அப்பர் பாடி, இந்த மேல் பகுதி வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு அந்த முறுக்குத்தன்மை ஏற்படணும். அதுக்காக வந்து நம்ம இந்த ஆசனாஸ்லாம் பண்ணுறோம். இப்போது அப்படியே உட்காந்துட்டு இந்த கையை வந்து ரெண்டு கையுமே இப்படி பின்னாடி வச்சுட்டு நல்லா வந்து இப்படி வரணும். இந்த எல்போ இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா இப்படி கீழே வரணும். சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் வந்து செய்ய போகிறோம். கையை வந்து நல்லா இப்படி பின்னோக்கி இப்படி வச்சிடுறோம். வச்சுட்டு உங்கள் ஸ்பைனை நல்லா நீட்டிட்டு அப்படியே வந்து இப்படி கீழே குனிய போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து பயிற்சி ஆசனம் 3 வந்து பண்ண போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு இந்த ஆங்கிளில் சொல்கிறேன். காலை நீட்டி வச்சுக்கோங்க. தண்டாசனா. இப்படி வந்து ஒவ்வொரு காலாக வந்து விரிக்க போகிறோம். உங்களால் எவ்வளோ விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விரித்து வச்சுக்கோங்க. டோஸ் வந்து நல்லா மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். இப்படி உட்காந்துக்கோங்க. இப்போ வந்து கையை, இடது கையை வலது முட்டியில் இப்படி வச்சுட்டு இந்த கையை வந்து பின்னாடி இப்படி வைக்கிறோம். நல்லா உங்கள் ஸ்பைன் இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி நல்லா இப்படி திருப்பணும். அதே மாதிரி இப்போது இடது பக்கம் இது அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே வரலாம். 2 3 4 5. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அது உடனே அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து இந்த பக்கம் பண்ணலாம். ஏன்னா சில பேருக்கு வந்து உடனே உடனே பண்ணும்போது தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து அப்படியே நின்றுட்டு கொஞ்சம் ஃபியூ செகண்ட்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த பக்கம் பண்ணலாம். ஓகே, இப்போ 3 பயிற்சி ஆசனங்கள் முடிஞ்சிச்சு. இப்போ ஆசனாக்கு போயிடலாம். கத்யத்மேக் மேரு வக்ராசனா. இந்த அதே மாதிரி காலை விரிச்சுக்கோங்க. இப்போது இடது காலில் வந்து வலது கையை வந்து இப்படி வைக்க போகிறோம். லைட்டாக இப்படி டச் பண்ணால் போதும். இப்படி வச்சுட்டு இடது கையை இப்படி பின்னாடி வந்து நீட்ட போகிறோம். நீட்டிட்டு உங்கள் உடம்ப வந்து நல்லா முறுக்கணும். நல்லா முறுக்கிட்டு பின்னாடி வந்து அந்த கையை வந்து நீட்டுறோம் இல்லையா, இடது கையை, அதை வந்து நீங்கள் பார்க்கணும். வச்சுட்டு இப்படி பார்க்க போகிறோம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இந்த வலது பக்கம் பண்ணிடலாம். வலது கால் கிட்ட இடது கையை வந்து இப்படி வச்சுக்கோங்க. வலது கையை பின்னோக்கி இப்படி வைங்க. வச்சுட்டு அந்த பக்கம் அப்படியே பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். காலை தளர்த்திக்கலாம். இது gatyatmak meru vakrasana.
Gatyatmak Meru Vakrasana எப்படி பண்ணணும்னு பார்த்தோம். அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதை வந்து நம்மளோட ஸ்பைன் வந்து நல்லா முறுக்கு தன்மை வந்து ஏற்படணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இது இருக்குது. இந்த பயிற்சி ஆசனங்களை வந்து ஒரு சிலது உங்களுக்கு சொன்னேன். எப்படி நிறைய ஆசனங்கள்லாம் இருக்கும், அதே மாதிரி நிறைய பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம பண்ணிட்டு நம்மளோட ஸ்பைன் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக வச்சுருந்தோம்னா வந்து இந்த ஆசனம் வந்து தாராளமாக செய்யலாம். ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லைனாலும் இந்த ஆசனா பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து முதுகு தண்டு வந்து நல்லாவே ஸ்பைன் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து யாருக்கு யாருக்கு உபயோகமாக இருக்கும், அப்படி யாருக்கு வந்து நல்லது, நிறைய பயன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மெனப்பாஸ் லேடிஸ்க்கு வந்து மெனப்பாஸ் இருந்தாலும் சரி, மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு இல்லையா, இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும், அவங்களுக்கு வந்து தள்ளி தள்ளி போகும் பீரியட்ஸ். ஸோ அவங்களாம் அது தாராளமாக வந்து செய்யலாம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்பு மேல் பகுதி இந்த அப்பர் பாடியை மட்டும் நம்ம முறுக்கிறதுனால வந்து நல்லா யூட்ரஸ்க்கு வந்து நல்லா வந்து வேலை ஆக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இப்போது டயபெட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து நல்லா பேன்க்ரியாஸ் வந்து நல்லாவே முறுக்கும். முறுக்கிறதால என்ன ஆகும், அதோட ஹார்மோன்ஸ் வந்து இன்சுலின்லேயே வந்து நல்லாவே சுரக்கும். அதனால் வந்து உங்களுக்கு டயபெட்டிஸ் ப்ராப்ளமும் வந்து சரியாகும். இதுல இருந்து நிறைய நிறைய பேருக்கு நிறைய பலன்கள் இருக்குது. நான் ஒரு சிலது தான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து மாற்று ஆசனமும் செஞ்சுருங்க. இப்போ வலது பக்கம் செஞ்சிங்கன்னா இடது பக்கம் அந்த மாதிரி செஞ்சுருங்க. இந்த மாதிரி செய்யும் போது கரெக்டாக வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த ஆசனங்களோட முழு பயன்களை வந்து நீங்கள் வந்து பெறலாம். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.